அனைவருக்கும் வணக்கம் சார் சொல்லும்போது ஸ்ரீனிவாசன் குரு எங்க கட்சிக்கார் எங்க கட்சிக்கார்னாரு அது எந்த கட்சி சொல்லிட்டா நான் தகுந்த மாதிரி பேசுவேன் எங்க கட்சி சும்மா கட்சிங்க ஓகே கட்சி தான் என்ன பிரச்சனை மாட்டிக்கூடாதுல்ல நம்மள கூட நம்மளே மாட்டிக்கிட்டு ஓகே அப்படியா நம்ம சினிமா கட்சி அதான் அப்புறம் வந்து இசைய வெளியிட்டாவின் நாயகன் பாலமுரளி பாலாவா பாலா மியூசிக் டைரக்டர் அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை ஓகே இருந்தாலும் எல்லாரும் அவரை பார்த்துவோம் இன்னொருத்தர் சூழ்நிலாம் நல்லா இருந்தும் தேவ கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல கதாநாயகி இது நிறைய தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிச்சு வெளியே கொண்டவர்களை மிகப்பெரிய சுவையை சந்திக்கிறாங்க தயாரிப்பாளர்கள் பெரிய ஹீரோக்களுக்கே பேசுறேன் நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொல்ற ஹீரோக்களுக்கே அத்தனை கோடி நூறு கோடி இரநூறு கோடிங்கிறாங்க கோடிக்கணக்கான ரசிகர் இருக்காங்க இருந்தாலும் அவங்களே ஒரு இசை வீட்டில் வச்சு அது ஒரு ஹைப்பு உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியாது தான் சினிமா இருக்கு பெரிய ஊருக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன பட கதாநாயகம் கதாநாயகலாம் ஒத்துழைக்கணும் ஒரு இசை வீட்டிலாவுக்கு வரணும் அது தயார்படு சங்கம் வந்து கொஞ்சம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்துலேயுமே லேசை விட்டுக்கு இருந்தா சின்ன பிடிச்ச ரொம்ப பாதிப்பு உள்ளாவாங்க ஒரு இசை வீட்டை வைக்கிறா இருந்தால் அது தான் சம்பளத்தை நீங்கள் கிளியர் பண்ணணும் ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி வச்சுக்கணும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிச்சி வச்சுக்கோங்க பத்து லட்சம் பேசிடலாம் எட்டு லட்சம் கொடுங்க ரெண்டு லட்சம் இசை வீட்டில் வந்ததுக்கப்புறம் ஆடியோ இந்த ரிலீஸ் முடிஞ்சு கையோடு வாங்கிட்டு போகணும் செக்கை காட்டுங்க ஃபஸ்ட்டு தான் சரியாக வரும் நீங்கள் நான் கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு தண்ணி காட்டுவாங்க அவங்க படத்தை தண்ணி காட்டியிருக்காங்க லேடிஸு அது அதுக்கு அப்புறம் வரேன் ஆனா இது அப்புறம் நேற்று இயக்குனர் ரொம்ப வேணும்னு சொன்னாரு சார் எல்லாரும் சொல்றான் சார் என்ன வெளியூர்ல இருக்காங்க பேட்டி கட்டு போக ரெடியா இருக்காங்க தங்கருக்கு ரூம் போட்டு கொடுக்க ரெடியா இருக்காங்க மற்ற சாப்பாடு வச்சு கார் காரு இருக்கு சார் அதான் அன்னைக்கு மனசு இல்ல சார் நம்ம நடிச்ச படத்துக்கு ஈஸ்வர கலந்துக்கணும்னு மனசு இல்ல அதனால என்ன சொல்றேன் இங்க வந்த ஹீரோ மற்ற கதாநாயக எல்லாருக்குமே மனமானது நன்றி மகிழ்ச்சி வந்துடுறாங்களே முந்தா நாள் சங்கத்துல செயற்குழு நம்பி அவரும் சொன்னார் சார் சிக்லட்னு ஒரு படம் சார் உங்களை ஆடை கழிச்சு கூப்பிடுறாங்க சார் ட்ரீட்ல அனுப்பி வைங்க டிசைன்லாம் அனுப்பி வச்சாரு வகிம் ஆகி போச்சு நாலஞ்சு பொண்ணுங்க நீங்களே பாத்து ட்ரெயில பார்த்துப்பில உனக்கு தோட தெரியுது உனக்கு க லூஸு புது விதமாக இருந்துச்சு என்னடா அது வேறு மாதிரி குணமாக இருக்குமோ அப்படின்ட்டு நம்பி சொன்னேன் நம்பி அதை மாட்டி விட்டாதியே டிசைனு மாதிரியா இருக்குது ஏ வர போட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் திம்பு தாயங்கினேன் அவரு இப்போ கொஞ்சம் திருப்பி லைனுக்கு வந்தார் சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்ட் நேரம் பார்க்கணும்னு சொன்னார் சார் எப்போ சார் வரச்சுடலாம் சின்ன சங்கத்துக்கு வரைச்சிடுங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சி பட்டர் வந்தாங்க வந்துட்டு இந்த படத்தை பத்தி விஷயத்த டேரக்டர் சொன்னார் சொல்லும்போது அப்போ முடியும் இந்த மாதிரி படத்தை அவன் போகணும் அப்படின்னு ஏன்னா நாட்டுக்கு தேவையான விஷயம் இந்த உள்ள ஜெ ஃபோலோ ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்கள டூ கே கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க ராஜன் சார்ன்ட்டு அவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸ் அவர்லாம் அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அப்ப நான் யோசிச்சேன் நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளவு உஷாரா இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கறதுக்காக சொல்ல வர்றாரு அப்ப ஏன் இப்படி ஒரு டிசைன் இப்படி ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா அப்பதான் தெரிஞ்சு டேர்ட் எவ்வளோ புத்திசாலின்ட்டு இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிழக்கா சொல் மாதிரி திருப்பாச்சி டிசைன் போட்டு உள்ள உள்ள வரமாட்டான் என்னடா அது ரேவதி மாதிரி ஃபுல்லா இழுத்து மூடிட்டு சேலை கட்டிட்டு நின்று வச்சுக்கல யார் ஒரு பார்த்தாரு இப்போ உள்ள ஆளுக்கும் எப்படி இருக்காங்க நீங்கள் முதல் எப்படி தேட்டர்ல உள்ள கொண்டு வரணும் முதல் உள்ள கொண்டு வருவோம் அப்போ நம்ம கருத்தை சொல்லுவோம்னு முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெயிலர் இருந்து டிசைன்லாம் காரணமே நம்ம திருறாங்களா பசங்க எங்கடா அப்படி திருறாங்கல்ல அவங்க உள்ள கொண்டு வரக்கான விஷயம்தான் இந்த யிலரும் டிசைனும் எனக்கு இன்னொன்று என்ன இன்னொரு டவுட்டு டேரக்டர் மேலே புளிச்சு மேலாம் இந்த ஏ சர்டிஃபிகேட்டு இங்கே விரும்பி வாங்கியிருப்பாங்களோன்ட்டு ஏன்னா ஏன் போட்டால் உள்ளே வருவாங்க மாளுக்கு அப்படின்ட்டு அவங்க ஈய கொடுத்துருப்பாங்க சார் ப்ளீஸ் சார் ஏதாவது சேர்ந்தா சேர்க்கிறோம் சார் ஏ கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டு வாங்கியிருப்பாங்க கூட இருக்கு ஏன்னா இப்போ உள்ள அது டூ கே புரிஞ்சு வச்சிருக்காரு டேரக்டர் ராஜன் சார் புரிஞ்சு வச்சிருக்காரு அதனால உண்மையா நான் வந்து பொய்யில் நடந்த விஷயமா சொல்லிக்கிறேன் ஏன்னா இப்ப பசங்க அப்படி இருக்காங்க இந்த படம் நான் வந்து கதை இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸ் பாக்குறாங்களோ இல்லையோ பெத்தவங்க பார்க்கணும் சார் பெத்தவங்க பார்க்கணும் ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு ஏமாளியா இருக்காங்க குழந்தைல படிக்க வச்சுட்டு அவங்க அறிவை நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமசாலி நினைக்கிறது அப்படியே அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருது இதனால இன்னைக்கு நாட்டு சீரழிது இன்னைக்கு அப்போ பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான் எப்படி பசங்களை கண்காணிக்கனா இன்னைக்கு அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்தை நல்லா தெரியுது பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்குறேன் அது அதோட பொண்ணுங்களை கூட்டிட்டு வரத விட நாலு பசங்க கூட்டுது பாய் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள உத்தம சித்தரிக்கிறது அப்படியே ஐயோ உங்க அம்மா அப்படியே உசங்க அம்மா பசங்க அப்படியே அவங்க நல்லா இந்த காலத்துல தங்கமான பசங்களா இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்னைக்கு நிறைய பசங்கள்லாம் அப்பா அம்மாவையே அமைச்சராங்க கலாச்சார சீரழிவிங்கிறது ரொம்ப மோசமா போச்சு கூட்ட இருக்கா முடிஞ்சாப்பாடு இல்லைன்னா விடு எல்லாம் ஒண்ணுதான் இது ஏன் தான் கற்பனையே பேசுகிறேன் அப்படி முடிஞ்சாப்பாடு இல்லைன்னா விடுன்னா எவ்வளவு ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு ஒரு மோசமா புரிஞ்சு வச்சிருக்காங்க அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம் அந்த டேலாக் வந்து நமக்கு வந்து கேட்கும் போது மாதிரியா இருக்கலாம் ஆனா இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கத அவர் வெளிப்படுத்திருக்கார் படத்தில் அப்ப ரொம்ப ஒரு ரொம்ப வேதனையான விஷயம் இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாழ்றாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் எல்லாம் எல்லாம் சேர்ந்து வர நினைக்கக்கூடாது நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்கள புருஷன் பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும் ஒரு சில குடும்பத்துல அப்பையும் சரியா இருக்க மாட்டான் சில குடும்பத்துல அம்மா சரியா இருக்காது ஆனா சேர்ந்து இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா தன் பெத்த பிள்ளைகளுக்கா சார் தன் பெத்த பிள்ளைகளுக்காக குழந்தை பித்திட்டமே இதுலக்கா சேர்ந்து வாழ்ந்ததுக்காக சார் படகு நீ சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு அதை ஒன் அதை வந்து பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா எந்த மாதிரி கஷ்டப்படுறாரு அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இத பசங்க புரிஞ்சு புரிஞ்ச வைக்கணும் நம்ம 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 பிரச்சனை அது போய் பசங்களை கூடாது சொல்லணும் சார் நம்ம ஏதோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்படி சம்பாதிச்சு ராப்பட உழைச்சு சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும் கஷ்டத்தை சொல்லணும் அது இல்ல இன்னைக்கு நண்பர் மனைவி பொன்மடைக்கும் அன்புள்ள அம்மான்னு ஒரு புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் அதில் ஒருத்தர் பதிவு ஒன்று இன்னைக்கு மனசில் இருக்கு என்ன ஒரு பிரபலம் தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை வெளியே நிறைய பெண்கள் தொடர்பு சில நேரங்கள வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது அந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்ட பெத்த பொண்ணு கேட்குது ஏமா கூப்பிட்டு ஆள் கூட நீ வாழ்ற தேவையா தூக்கி போட்டு என்ன அப்படின்ட்டு அம்மா சொல்றாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியா மட்டும் இருந்தா நான் எப்ப தூக்கி போட்டுருக்கேன் உனக்கு தாயா இருக்கல எப்படி தூக்கி போட முடியும் இதா சார் தாய் இந்த தாய் உள்ளத்த அந்த பொண்ணு பூஜிக்கல அந்த பொண்ணு கேட்டுச்சா அம்மா சொல்றாங்க இது மாதிரி நிறைய இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளை பத்துட்டோம் இதை கரெக்டா வளர்த்து கரெக்டா கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையா வாழ வைக்கணும் எத்தனை தா இன்னைக்கு வேதனை அடைக்கிட்டு புருஷனுடைய கொடுமையை தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க இது இன்னைக்குள்ள பொண்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்பா அம்மாங்கிறதுதான் ஒரு ப்ராப்பர்ட்டியா போச்சு வீட்டுல ப்ராப்பர்ட்டி இது ரொம்ப சொன்னா அப்பா பிடிக்க முடியாது அம்மா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் சில தாய்கள் என்ன பண்றாங்க உங்க அப்படின்னு வேற ஒன்றும் குடும்பம் நடத்த முடியாது நான் தான் நடத்துவேன் பெருமை பெருமை பேசி பெருமை பேசியே அப்ப நான் மட்டும் தட்டிக்கிட்டு இவருலாம் எப்படி வாழ முடியும் இவருக்கு ஒண்ணுமே தெரியாது அவர் ஜட்ஜா இருப்பாரு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருப்பாரு இப்ப சொல்லுவா உங்க அப்பனு ஒன்றுமே தெரியாது இப்படி ஜட்ஜா இருக்கட்டும் வக்கீலா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒன்றுமே தெரியாது வீட்டுல ஒரு புருஷனாலே ஒண்ணு தெரியாதுன்னு ஆயிருது இப்போ இப்படி வந்து அந்த அம்மா பொண்ணு அப்பன்னு மதிக்கும் அது முட்டாள பாத்துருது வேறுனு தெரியும்ட்டு அம்மா பொண்ணு ஏமாத்து வீசு இந்த காலகட்டத்தில் இப்படி தான் போயிட்டு இருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி படம் சிக்லட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்த கலாச்சாரம் கெட்டு போக சொல்கிற சொல்ற படம் ட்ரெயிலர் இப்படி எப்படி இருக்கும் பேசி எல்லாருமே படத்தை பாருங்க இன்னொன்னு சொல்றேன் திரைப்படத்திற்கு திரையரங்கில் திரையர திரைப்படத்திற்கு சென்சார் எப்படி இருக்கோ அதோட பல மடங்கு இன்னைக்கு ஓட்டிட்டு தளத்தில் ஒரு படங்களுக்கு வேண்டும் மிக மிக மோசமாக இருக்குது ஏன்னா இங்கேயாவது தேட்டருக்காவது ஏசெட் பண்ணி அடையாளம் காட்டிடுறாங்க அப்போ வயதுக்கு வந்து மட்டும் உள்ளே போறாங்க இன்னொன்று இப்போ நிறைய யாரும் இப்போ அதிகமாக ஃபேமிலியா உள்ள போ போகிறது இல்லை ஆனால் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும்போது ஓட்டிட்டு தளத்தில் ஒரு படத்தை குடும்பத்தோடு பார்க்குறாங்கிறத அரசாங்கம் மத்திய அரசு கவனத்துக்கொள்ளணும் நீ குடும்பத்தூர பாக்குறது வீட்டுல தான் ஓட்டி தளத்துலாம் அதை வர படமா பார்த்தா அவ்வளவு மோசமா இருக்கு பன்முறை கை தனியா ஓடுது தலை தறியா விழுகுது ஒருத்தன் கழுத்து கத்தி வச்சு கழுத்தே இருக்கேன் சார் குழந்தை பசங்க பார்த்துட்டு இருக்கு அது மாதிரி இந்த செக்ஸ் காட்சிகள் அதுக்கு பீஃப் போட்டுருக்கு அந்த அளவுக்கு அவ்வளவு இருக்குமா பண்றாங்க இதுக்கு இதுக்கு ஓட்டிக்கு சென்சார் தேவையில்லையா எப்படி தேவையில்லாம இருக்கும் தள்ளதுக்கு தான் சென்சார் தேவை தொழில் சென்சாரை விட மூணு மடங்கு அதில் கவனம் செலுத்தணும் நீதாப்பா சில படம்ல ஓட்டுறது திலுசாயி தூக்குறாங்க ஏன் இப்போ சென்சார் அங்கே ஓட்ட விட்டாங்க ஓட்டி தள்ளது கண்டிப்பா சென்சார் வேணும் அதை வந்து மக்கள் எல்லாருமே கோல் கொடுக்கணும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் டிவியில் முன்னாடியே குடும்ப பார்க்குறீங்களே தான் குழந்தைக்குமே அக்கறை இருந்தா அவங்களும் சென்சார் கோல் கொடுக்கணும் இந்த சித் சிட்லட் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் துள்ளுவதோ இளமை அந்த டைப்பில் இந்த படமும் பண்ணியிருக்காங்க ஆரம்ப தனுசு இந்த மாதிரி படத்தில் வந்து அன்னைக்கு ஆயிட்டாரு இன்னைக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் படத்தை உணச்சின்னு படம் இந்த மாதிரி தான் நல்ல விஷயம் தான் டைட்டிலும் உணர்ச்சின்னு இருக்கேன் ஆனால் இப்போ விஷயம் நல்ல விஷயமா இருக்கும் அவர் நடித்த பெரிய ஹீரோ ஆகிட்டார் இந்த படத்தில் எப்படி ஒரு துள்ளுவதோ இளமை படத்தின் மூலிமா ஒரு செல்வரன் கிடைச்சாரோ அந்த மாதிரி நம்ம முத்தியம் நமக்கு பெரிய டேராக உருவாக வேண்டும் இந்த முத்தையும் வாழ்க்கையில் நன்றி வணக்கம்